ரயில்வே இதுக்கு எழுதி போட்டிருக்கேன் மேடம். ரயில்வே இதுக்கு கால்ஃபர் பண்ணுவாங்களா மேடம், அதுக்கு எழுதி போட்டிருக்கேன் மேடம். செய்கிறேன்.
அதுக்கப்புறம் எப்படி இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க?
எதுவுமே கிடைக்கல இல்லை மேடம்.
ம்.
ஏதாவது ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு மெயினாக எனக்குன்னு ஒரு வரும்படி வந்தால் தானே. எங்கள் அம்மா வந்து மேடம் ஒரு நாள் பாத்திரம் கழுவுறதுக்கு டீ கடைக்கு போயிருந்தாங்க மேடம். போயிட்டு வீட்டில் வந்து பார்க்குறாங்க, அந்த பையனுக்கு இந்த இடத்துல எலி கடிச்சு ரத்தமாக வந்து அந்த இடத்துல ஃபுல்லாக எறும்பு, அவ்வளோ ஒரு எறும்பு மொச்சிக்கிட்டு கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருந்தான் மேடம்.
ஐயோ, என் உயிரே கையில் இல்லை.
அப்புறம் அந்த தெருவில் இருக்கவங்க பூரா சொல்லி, என்ன மேடம் இப்படி என்னம்மா அப்படி போட்டு போயிட்டீங்க, அப்புறம் நாங்கள் என்னதாங்கய்யா செய்கிறது அப்படின்னு. அப்புறம் அந்த டீ கடையில் ஏம்மா நீங்கள் ஃபுல் டைமாக வர வேண்டாம்மா, நீங்கள் ஒரு 2 மணி நேரம் மட்டும் வந்து எங்களுக்கு காய்கறி கட் பண்ணி விட்டு பாத்திரத்தை விளக்கிட்டு போங்கம்மான்னு 100 ரூபா கொடுத்துட்றாங்க மேடம். நானும் சரி ஏதாவது ஒரு வரும்படி வந்து அம்மாவை வெளியே அனுப்பாமல் இந்த பயலை பார்த்துக்கலாம் தானே மேடம் நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன் மேடம். நானும் எல்லா இதுவும் மேடம் எந்த கால்ஃபர் போட்டாலும் சரி போய் இது பண்ண தான் செய்கிறேன். பிள்ளைய தூக்கிட்டு போகிறதுக்கு அசரவே மாட்டேன் மேடம்.
எப்படி உங்களுக்கு இந்த தாட்டு வந்தது?